அனைவருக்கும் வணக்கம். இப்போது வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உயிரினம் பார்த்துட்டு இருப்பீங்க. இது எந்த வகை உயிரினம்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உயிரினம் வந்து பார்த்தீங்கன்னா காம்பவுண்டு கிட்டே இருந்துச்சு. நான் கூட ஓணான்னு சொல்லிட்டு தான் நினச்சேன். ஆனால் கிட்ட போய் பார்த்தா தான் இது ஓணான் இல்லை, இது வேற வகை உயிரினம்னு சொல்லிட்டு தெரிஞ்சது. வால் வந்து பார்த்தோன்னா சுருட்டிட்டு இருக்குது. உடம்பு முழுவதும் பார்த்தோன்னா வந்து பார்த்தோன்னா பச்சை நிறத்தில் வந்து பார்த்தோன்னா இருக்குது. கிட்ட போனவொன்னே பார்த்தோன்னா வந்து பாம்பு போல் உஷ், உஷ், உஷ் அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுது. அதோட வாய் வந்து பார்த்தோன்னா அகலமாக வந்து திறக்குது. பார்க்கவே வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் பயமாக இருந்தாலும் ஆனால் பார்த்தோன்னா வந்து அழகாக இருக்குது இந்த உயிரினம். எந்த வகை உயிரினம்னு சொல்லிட்டு தெரியல. தெரிஞ்சவங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பாருங்கள். பச்சை கலரில் இருக்குது, வரி வரியாக இருக்குது. கால்லாம் வந்து பார்த்தோன்னா வந்து அழகாக இருக்குது, மனித கால் மாரி இருக்குது, அழகாக நடக்குது. அது போல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். கிட்ட போனவொடனே வந்து வாய் வந்து பார்த்தோன்னா அகலமாக திறக்குது, ஒரு மாதிரி வந்து சத்தம் கொடுக்குது, பாம்பு மாதிரி உஷ் உஷ் அப்படின்னு சொல்லிட்டு. தெரிஞ்சவங்க கொஞ்சோண்டு தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள்.